ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன ஃபங்க்ஷன்னா ரம்ஜான் ஃபங்க்ஷன் மக்களே. எல்லாத்துக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை முதல்ல சொல்கிறேன். ரம்ஜான் அதுவுமா நம்ம வந்து பிரியாணி சாப்பிடாம இருந்தால் எப்படி இருக்கும்? நான் வேறு வீட்டில் சமையல் செஞ்சுட்டேன் மக்களே, காரக்குழம்பு வச்சுட்டேன். அதுக்கு இடையில வந்து ஹஸ்பண்ட் வந்து ரம்ஜான் அதுவுமா உனக்கு வந்து பிரியாணி வாங்கி தராமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிரியாணி வாங்கி தந்தாங்க மக்களே. உண்மையிலே அந்த பிரியாணி பார்சலை பார்த்து நான் வந்து ஷாக் ஆகிட்டேன். பிரியாணியா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே நல்லா பாக்ஸில் வாங்கிட்டு வருவாங்க, ரொம்ப பொரிச்சக்கறி அப்படி இப்படின்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி என்ன பிரியாணின்னொன்னே என்னால் நம்ப முடியல. ஏன்னா அந்த நியூஸ் பேப்பர்லலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் பாக்ஸில் தான் வாங்கிட்டு வருவாங்க. எனக்கு இப்படி சாப்பிட்றது தான் பிடிக்கும். ஆனால் வந்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அந்த அரிசி எல்லாம் நல்லா பாஸ்மதி அரிசியில் போட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் நல்லா தட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் தட்டினேன் மக்களே. பார்க்கும்போது அப்படியே அப்படியே கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, சாப்பிடணும் போல். அப்புறம் ரைத்தா கொடுத்துருந்தாங்க. ரைத்தா மீன்ஸ் தயிர் வெங்காய பச்சடி கொடுத்துருந்தாங்க. சிக்கனை தேடி பார்த்தேன் எங்கே இருக்குன்னு. வாவ், எல்லாத்துக்கும் பிடிச்ச, அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச லெக் பீஸ் இல்லாமல் இருக்குமா? அதோ இருக்குது மக்களே, இருக்குது இருக்குது. அதுக்கப்புறம் ரைத்தாவை நம்ம தட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரைத்தாவை ரொம்ப கம்மியாக கொடுத்துருந்தாங்க மக்களே. ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தட்டியாச்சு. அப்புறம் குழம்பும் கொடுத்துருந்தாங்க. நான் குழம்பு வைக்கல. எனக்கு நார்மலாகவே பிரியாணிக்கு பிரியாணி ராவாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அந்த குழம்புலாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்காது. பிரியாணியோட பச்சடி சிக்கன் 65 அந்த மாதிரினா ஓகே தான். மற்றபடி அந்த இதெல்லாம் வேண்டாம். இது இது சூடாக வச்சுருக்காங்க மக்களே. பிரியாணியுமே சரி, இந்த இது வந்து பார்த்திங்கன்னா குடல் பெரட்டல் சூப்பராக இருந்துச்சு. இது ஆட்டுக்குடல் ரத்தம்லாம் மிக்ஸ் பண்ணி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது சூடாக இலையில வச்சுருக்கிறதுனால இலையெல்லாம் பொத்துருக்கும் போல் மக்களே. பிரியாணியுமே நான் ஓப்பன் பண்ணும்போது என்னடா இப்படி இருக்குன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்து வரும்போது அவ்வளோ சூடாக கொண்டு வந்தாங்க. நான் வந்து சாப்பிட்றது ரொம்ப ஆறி அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். இது என்னென்னு பார்த்தேன். இது என்னென்னு பார்த்தா இதுவும் அதே தான். இது பாருங்கள் மக்களே, இலை எவ்வளோ கருக்கருன்னு கருவாடு மாதிரி இருக்குன்னு. இதுவும் அதே குடலை தான். நல்லா அந்தால சரி 2 பார்சலாக இருக்குது, ஒரு பார்சல் நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்சலை அவங்களுக்கு வச்சுட்டேன். அவங்க எப்போ சாப்பிட்டாலும் அவங்க சாப்பிட்டுட்டே தான் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சரி, இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிடுச்சு. எனக்கு மட்டுமே நான் இது ஃபுல்லாக சாப்பிட முடியாதுல்ல, அதனால் கொஞ்சோண்டு பையனுக்கு அவனுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். அவன் வந்து இந்த பீஸு சிக்கன் பீஸ் சாப்பிட ஆசைப்படுவான். அதனால் லெக் பீஸ் அவனுக்கே வச்சிடலான்னு ஒரே ஒரு லெக் பீஸில் கொஞ்சமாக தான் மக்களே நான் கடிச்சிருப்பேன். கடிச்சிட்டு அவனுக்கே கொடுத்துட்டேன். இது கொஞ்சம் ரைத்தாலையும் கொஞ்சம், அதுக்கப்புறம் அந்த குடல் பரட்டலையும் கொஞ்சம் வச்சுட்டேன் மக்களே. ஒரே ஒரு கடி கடிச்சிட்டு அவன்கிட்ட கொடுத்துருக்கலாம். கறி நல்லா வெந்திருக்கு. மோஸ்ட்லி சிக்கன் பிரியாணினாலே கறி நல்லா வெந்திருக்கும் மக்களே. அது கறி நல்லா வெந்திருக்குன்னு நம்ம இது பண்ண வேண்டாம். சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருந்துச்சுன்னு. எதுக்குன்னா சிக்கனை சாப்பிட்டதுமே எனக்கு வாய் ஊற ஆரம்பிச்சிட்டு, அப்படி சாப்பிட்லன்னா எப்படி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப 100% மார்க்லாம் கொடுக்க முடியாது மக்களே. நல்லா இருந்துச்சு ஓரளவுக்கு, மினிமம் மீடியமான ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே, ஒரு 100க்கு ஒரு 60% அந்த மாதிரி மார்க் கொடுக்கலாம். இதுதான் மக்களே இன்றைக்கி எங்கள் சாப்பாடு. பாய், thank you.